சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசதிருஷம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். மேகஷ்யாமம் பீதகௌசேயவாசம் ஸ்ரீவத்சாங்கம் கௌஸ்துபோத்பாசிதாங்கம் புண்ணியோபேதம் புண்டரீகாயதக்ஷம் விஷ்ணும் வந்தே சர்வலோகைகநாதம். இந்திரநீலமணி சந்நிபதேகம் வந்தியமான சரணம் முனிபிருந்தைஹ லம்பவான துளசீவனமாலம் சிந்தயாமி சததம் ரகுவீரம் சிந்தயாமி சததம் ரகுவீரம். ஜய ஜய நரசிம்ஹ ஸ்ரீபதே ராமசௌரே ஜய ஜய ஜலஜாட்ச அபார காருண்ய சிந்தோ ஜய ஜய பஜமான அபீஷ்டதாதர்முராரே ஜய ஜய நரகாரே கிருஷ்ண விஷ்ணோ நமஸ்தே கிருஷ்ண விஷ்ணோ நமஸ்தே. ஜய.
சொல்லுவன் சொற்பொருள் தானவையாய் சுவையூரொலி நாத்தமும் தோத்தமுமாய் நல்லரன் நாரணன் நான் முகனுக்கு இடந்தான் தடஞ்சோழ்ந்தழகாய கச்சி.
பல்லவன் வில்லவன் என்னுலகில் பலராய்ப் பலவேந்தர் வணங்கு கழல் பல்லவன் மல்லையர்கோன் பணிந்த பரமேச்சுர விண்ணகரமதுவே.
சொல்லுவன் சொற்பொருள் தானவையாய் சுவையோரொலி நாத்தமும் தோத்தமுமாய் நல்லரன் நாரணன் நான் முகனுக்கு இடந்தான் தடஞ்சோழ்ந்தழகாய கச்சி.
பல்லவன் வில்லவன் என்னுலகில் பலராய்ப் பலவேந்தர் வணங்கு கழல் பல்லவன் மல்லையர்கோன் பணிந்த பரமேச்சுர விண்ணகரமதுவே.
பார்மன்னு நீள் விசும்பும் கடலும் சுடரும் நிலனும் மலையும் தன்னுந்தித்தார் மன்னு தாமரைக் கண்ணனிடம் தடமாமதில் சூழ்ந்தழகாய கச்சி.
தேர்மன்னு தென்னவனை முனையில் செருவில் திரள் வாட்டியதின் சிலையோன் பார்மன்னு பல்லவர்கோன் பணிந்த பரமேச்சுர விண்ணகரமதுவே.
புரந்தரு மெல்லனைப் பள்ளி கொண்டான் ஒருகால் முன்னம் மாபுருவாய் கடலுள் வரந்தரு மாமணி வண்ணனிடம் மணிமாடங்கள் சூழ்ந்தழகாய கச்சி.
நிறந்தவர் மண்ணையில் பொன்னுகர்வேல் நெடுவாயிலுகச் செருவில் முனநாள் பரந்தவன் பல்லவர் கோன் பணிந்த பரமேச்சுர விண்ணகரமதுவே.
புரந்தரு மெல்லனைப் பள்ளி கொண்டான் ஒருகால் முன்னம் மாவுருவாய் கடலுள் வரந்தரு மாமணி வண்ணனிடம் மணிமாடங்கள் சூழ்ந்தழகாய கச்சி.
நிறந்தவர் மண்ணையில் பொன்னுகர்வேல் நெடுவாயிலுகச் செருவில் முனநாள் பரந்தவன் பல்லவர் கோன் பணிந்த பரமேச்சுர விண்ணகரமதுவே.
அண்டமும் எண் திசையும் நிலனும் அலநீரொடுவால் நெறிகால் முதலா உண்டவன் எந்தை பிரானதிடம் பொழிமாடங்கள் சூழ்ந்தழகாய கச்சி.
விண்டவர் எங்கை குழாமுடனே விரைந்தாரினியச் செருவில் முனிந்து பண்டொரு கால் வளைத்தான் பணிந்த பரமேச்சுர விண்ணகரமதுவே.
பூம்புடைத் திண்டை வந்தாள் கழித்தின் துயர் தீர்த்தரவம் பெறுவா முனநாள் பூம்புனல் பொய்கை புக்கானவனுக்கு இடந்தான் தடஞ்சூழ்ந்தழகாய கச்சி.
தேம்பொழில் குன்னையில் தென்னவனை திகைப்பச் செருமேல் வியந்தன்னு சென்ன பாம்புடை பல்லவர்கோன் பணிந்த பரமேச்சுர விண்ணகரமதுவே.
திண்படைக் கோளரியின் உருவாய் திரலோ நகலம் செருவில் முனநாள் புண்படப் போழ்ந்த பிரானதிடம் பொறுமாடங்கள் சூழ்ந்தழகாய கச்சி.
வெண்குடை நீடல் செங்கோல் நடப்ப விடைவெல் கொடிவேற் படை முன்னுயர்த்த பண்புடை பல்லவர்கோன் பணிந்த பரமேச்சுர விண்ணகரமதுவே.
இலகிய நீழ்முடி மாவலிதன் பெருவேள்வியில் மானுருவாய் முனநாள் சலமொடு மாநிலம் கொண்டவனுக்கு இடந்தான் கடஞ்சூழ்ந்தழகாய கச்சி.
உலகுடை மன்னவன் தென்னவனை கன்னிமாமதில் சோழ் கருவூர் வெறுவ பலபடை சாயவென்னான் பணிந்த பரமேச்சுர விண்ணகரமதுவே.
குடைத்திரள் மன்னவனாயொருகால் புறங்கைப் படையா மலையால் கடலை அடைத்தவன் எந்த பிரானதிடம் மணிமாடங்கள் சூழ்ந்தழகாய கச்சி.
விடைத்திரள் வில்லவன் மெலியின் வெறுவச் செருவேல் வலங்கை பிடித்த படைத்திரள் பல்லவர் கோன் பணிந்த பரமேச்சுர விண்ணகரமதுவே.
பிறையுடை வாணுதல் பின்னை சிரத்து முன்னே ஒரு கால் செறிவில் ஒருமின் மலையுடை மால் விடையேழடத்தார்க்கு இடந்தான் தடஞ்சோழ்ந்தழகாய கச்சி.
கரையுடை வாழ் மரமன்னர் கெட கடல் போல் முழங்கும் குரல் கடுவாய் பறையுடை பல்லவர் கோன் பணிந்த பரமேச்சுர விண்ணகரமதுவே.
ஆர்மன்னு தொல்புகழ் பல்லவர்கோன் பணிந்த பரமேச்சுர விண்ணகர் மேல் கார்மன்னு நீழ்வயல் மங்கையல்தம் தலைவன் கலிகன்றி குன்னாதுரைத்தா.
சீர்மன்னு செந்தமிழ் மாலை வல்லார் திருமாமகள் தன்னருளால் உலகில் தேர் மன்னராயுலிமா கடல் சூழ் செழுநீர் உலகாண்டு திகழ்வர்களே.
சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசதிருஷம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். மேகஷ்யாமம் பீதகௌஷேயவாசம் ஸ்ரீவத்சாங்கம் கௌஸ்துபோத்பாசிதாங்கம் புண்ணியோபேதம் புண்டரீகாயதக்ஷம் விஷ்ணும் வந்தே சர்வலோகைகநாதம். இந்திர நீலமணி சந்நிபதேகம் வந்தியமான சரணம் முனிபிருந்தைஹி லம்பவான துளசீவனமாலம் சிந்தயாமி சததம் ரகுவீரம் சிந்தயாமி சததம் ரகுவீரம்.
ஜய ஜய நரசிம்ஹ ஸ்ரீபதே ராம சௌரே ஜய ஜய ஜலஜாட்ச அபார காருண்ய சிந்தோ ஜய ஜய பஜமான அபீஷ்டதாதர்முராரே ஜய ஜய நரகாரே கிருஷ்ண விஷ்ணோ நமஸ்தே கிருஷ்ண விஷ்ணோ நமஸ்தே. ஜய.